நமது வீட்டின் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன தெரியுமா? முதலில் சாமி சிலைகள் அல்லது படங்கள். உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தின் படம் அல்லது சிலை வைப்பதால் உங்கள் பூஜை அறைக்கு உயிரோட்டம் கிடைக்கும். அடுத்து விளக்கு இல்லாமல் எந்த பூஜை அறையும் முழுமையாகாது. ஒரு சிறிய அகல் விளக்கு நெய்யுடன் தினமும் ஏற்றும் போது ஞானத்தையும் ஒளியையும் நன்மையையும் கிடைக்க செய்யும். விலை உயர்ந்த விளக்குகள் இல்லை என்றாலும் சிறிய மண் அகல் விளக்கு போதுமானது. பூஜை அறையில் ஊதுபத்தி, சாம்பிராணி இருப்பது அவசியம். அவை நறுமணத்துடன் சூழலை தூய்மையாக்கி நமது ஆன்மாவை உயர்த்தும். ஒரு சிறிய பாத்திரத்தில் தீர்த்தம், கங்கை நீர் அல்லது சுத்தமான நீரை வைத்து பூஜை செய்வது மங்களகரமானது. இந்த பொருட்கள் அனைத்தும் பூஜை அறையை ஒரு ஆன்மீக சரணாலயமாக மாற்றி தெய்வ தரிசனத்தின் மன அமைதியை தரும். இவற்றை மனதார பயன்படுத்தி உங்கள் பக்தி பயணத்தை மேலும் செழுமைப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.